அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், மிக முக்கியமான ஒரு துஆ. இந்த துஆவை நாம் ஒவ்வொரு நாளும் 300 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நம்முடைய துஆவுக்கு மிகவும் வேகமாக பதில் கிடைக்கும். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். இந்த துஆவை ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் அல்லாஹ் நம்முடைய துஆக்களை மறுக்காமல் அங்கீகரிக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே ஏராளமான துஆக்கள் இருக்கின்றது. நபிமார்கள் ஓதிய துஆக்கள், ரசூல்மார்கள் ஓதிய துஆக்கள், இறைநேசர்கள் ஓதிய துஆக்கள் என்று அல் குர்ஆனிலே ஏராளமான துஆக்கள் இருக்கின்றது. அதில் மிக முக்கியமான ஒரு துஆ, ரப்பனா என்று ஆரம்பிக்கக்கூடிய துஆக்களில் மிகவும் சிறந்த ஒரு துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது அதிகமாக கேட்க சொன்ன துஆ, நபியவர்கள் அதிகமாக ஓதிய துஆ, ஈருலக வாழ்க்கையிலும் அல்லாஹ்விடத்திலே ஈடேற்றத்தை கேட்கக்கூடிய ஒரு துஆ. யார் இந்த துஆவை ஓதுகிறாரோ அவருடைய வாழ்க்கையில் ஈடேற்றம் உண்டாகும். அதாவது ஈருலக வாழ்க்கையிலும் ஈடேற்றம் கிடைக்கும், ஈருலக வாழ்க்கையிலும் வெற்றிகளை பெற்றுத் தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ தான் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தௌ வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தௌ வகினா அதாபன்னார். யா அல்லாஹ், என்ற இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையையும் அழகாக்கி வை, மறுமையுடைய வாழ்க்கையையும் அழகாக்கி வை, நரக நெருப்பின் வேதனையை விட்டும் நீ என்னை பாதுகாத்திடு என்று பொருள் தரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய ஒரு துஆ. நாமும் இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி தரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த துஆவை யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.